அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுனராசி அன்பர்களுக்கான வைகாசி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த வைகாசி மாத துவக்கத்துல மேஷ ராசியில புதனும் சுக்கிரனும் இணைந்து மாத துவக்கத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. வரும் 19ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மேஷத்துல இருந்து பெயர்ச்சியாகி ரிஷபமனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். வரும் 31ஆம் தேதி, அதாவது மே 31ஆம் தேதி அன்னைக்கு புதன் மேஷ ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். ஏற்கனவே ரிஷபமனையில குருவும் சூரியனும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. கன்னிராசியில கேது பகவானும், கும்பராசியில சனி பகவானும், மீன ராசியில செவ்வாயும் ராகுவும் மாத துவக்கத்துல இணைந்திருக்காங்க. வரும் ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு மீனராசியிலிருந்து பெயர்ச்சியாகி செவ்வாய் மேஷ ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். ஆக மொத்தத்துல இந்த மாதத்துல 4 கிரகங்கள் ரிஷபமனையில சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்காங்க. அதே மாதிரி செவ்வாயும் ஆட்சி பலம், சனி பகவானும் இந்த மாதத்துல ஆட்சி பலம், சுக்கிரனும் ஆட்சி பலம். 3 கிரகங்கள் ஆட்சி பலத்தோட இந்த மாதத்துல சஞ்சாரம் செய்ய இருக்காங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4ஆம் பாதங்கள், புனர்பூசம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இதனால மாத முற்பகுதியில சகல லாபங்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். வரும் மே 31ஆம் தேதிக்கு பிறகு உங்க ராசி அதிபதி 12ஆம் இடத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்ய இருக்கார். ஆனா புதன் தனிச்சு இல்லாம உங்க தொழில் ஸ்தானாதிபதியும் கலத்திர ஸ்தானாதிபதியுமான குருவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யறார். இன்னொன்னு சூரியனும் இணைந்து, அதாவது உங்க முயற்சி ஸ்தானாதிபதியோட புதன் சேர்க்கை பெற்று புதாதித்ய யோகத்தோட செயல்படக்கூடிய காலகட்டம் இது. உங்க ராசி அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கும் காரணத்தினால மாத பிற்பகுதியில பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். நிறைய பயணங்கள் இந்த காலகட்டத்துல நீங்க மேற்கொள்வீங்க. ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா, பணி சார்ந்த பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை மாத பிற்பகுதியில உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனாலுமே உங்க ராசி அதிபதி 12ஆம் இடத்துல மறையும் காரணத்தினால உடல் நலத்துல மாத பிற்பகுதியில சற்று அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. முயற்சி ஸ்தானமான 3ஆம் பாவகத்து அதிபதி சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதுமே 12ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்க போறார். எடுக்கும் முயற்சிகளில் சிறு சிறு தடை தாமதங்கள் உண்டாகலாம். ஆனாலுமே குரு சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால இந்த குரு சூரியன் சேர்க்கை நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாட்டு யோகங்களை சிறப்பா அமைச்சு கொடுக்கும். வெளிநாடு போகணும்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலமா இருக்கும். நிச்சயமா வெளிநாட்டு யோகம்ங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாவே இருக்கும். சகோதர உறவுகள் கிட்ட சற்று விட்டு கொடுத்து செல்வது இந்த மாதத்துல உங்களுக்கு நல்லது. சுகஸ்தானாதிபதி புதன் பகவான் இந்த மாத பிற்பகுதியில 12ஆம் இடத்துல மறைஞ்சாலுமே புதாதித்ய யோகத்தோடையும் அதே மாதிரி குருவோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார். வரும் 19ஆம் தேதிக்கு பிறகு சுகபோக காரகனான சுக்கிர பகவானும் இங்க சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வீடு, மனை, வண்டி, வாகன யோகம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி குரு பகவானும் தன்னுடைய பஞ்சம பார்வையா இந்த சுகஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால தாய் வழியில இருந்த பிரச்சனைகள், சங்கடங்கள் நீங்கும். தாயோட இதுவரைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல சண்டை சச்சரவுகளோட இருக்கீங்க, மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகளோட இருக்கவங்களுக்கு கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். தாய் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும். தாய் வழி சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். பஞ்சமாதிபதியான சுக்கிர பகவான் இந்த மாத பிற்பகுதியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். வரும் 19ஆம் தேதிக்கு பிறகு உங்க விரையாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தைகளோட கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகள் நீங்கும். குழந்தைகளுக்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும். பூர்வீக சொத்து வகையில இருந்த பிரச்சனைகள், தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும். அங்காளி பங்காளி வகையில அனுகூலங்கள் உண்டாகும். ஆறாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான் இந்த மாத பிற்பகுதியில தனக்கு 6ஆம் இடத்துல, அதாவது லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வேலையில நல்ல மாற்றங்கள் இருக்கும். நீண்ட காலமா வேலை இல்லாம காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா வேலை கிடைக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கார் மாத முற்பகுதியில. அப்ப வேலை வாய்ப்புகள்ங்கிறது இந்த மாத ஆரம்பத்துல இருந்தே, தொடக்கத்துல இருந்தே நிச்சயம் உங்களுக்கு சாதகமாவே இருக்கும். மாத பிற்பகுதியில வேலையில முன்னேற்றம், பதவி உயர்வு, பணியிட மாற்றம் உங்களுக்கு சாதகமான முறையில இருக்கும். அதுவும் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். தொழில் ரீதியாவோ வேலை ரீதியாவோ வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஆனாலுமே 6ஆம் இடத்த அதிபதி ஆட்சி பலம் செய்யும் காரணத்தினால 6ஆம் இடம் வலுத்தா கடன் நோய் எதிர்ப்பு பகை அதிகரிக்கலாம்ங்கிறதுனால பெரிய அளவுல கடன் வாங்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஆடம்பர செலவுகளை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்க பாருங்க. குறிப்பா கடன் வாங்கி செலவுகள் செய்ய வேண்டாம். அடுத்து எதிரிகள் வகையிலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. மறைமுக எதிரிகளுடைய தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல சற்று அதிகரிக்கலாம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. உடல் நலத்திலையும் கூடுதல் கவனம் தேவைப்படும். குறிப்பா அதிகமா டென்ஷன் ஆகாதீங்க. தேவையில்லாத கோபத்தை குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. அவசரப்பட்டு வேலையை விட்டுடுறேன், வேற வேலைக்கு போறேங்கிறதுக்காக இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை தேடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடாதீங்க. அப்படி வேலை மாறணும்னு நினைக்கிறவங்க இன்னொரு ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற வேலையை விடுறது தான் புத்திசாலித்தனம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. புதிய வேலை தேடுறவங்களுக்கும் வெளிநாட்டு யோகம் சாதகமா இருக்கும். நீங்க சொந்த ஊர்ல வேலை தேடாம வெளிநாட்டுலயோ வெளி மாநிலத்திலேயோ வெளியூர்லயோ வேலை தேடினீங்கன்னா காலகட்டத்துல உடனே உங்களுக்கு வேலை வாய்ப்புகள்ங்கிறது கிடைக்கும். கலத்திர ஸ்தானாதிபதி குரு பகவான் இந்த மாதத்துல 12ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே கலத்திர காரகனான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரனோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல திடீர் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உங்க சுயஜாதகத்திலையுமே நல்ல தசாபுத்தி நடக்குதுன்னா நிச்சயமா திருமண பாக்கியம் உங்களுக்கு கைகூடி வரும். அஷ்டமாதிபதி சனி பகவான் தனக்கு 2ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தன வருமானம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எதிர்பாராத வகையில திடீர்னு தன வருமானம் இருக்கும். இன்னொன்னு, தனகாரகனான குரு பகவானுடைய பார்வை அஷ்டமஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால அஷ்டமஸ்தானம் திடீர் யோகத்தை எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பாவகம் இல்லையா? அப்போ அங்கேயே தனக்காரகனுடைய பார்வை கிடைக்கும் காரணத்தினால எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேடி வரும். ஒரு சிலருக்கு யார்கிட்டயோ பணம் கொடுத்து நீண்ட நாளா திரும்ப வராம இருந்த பணமெல்லாம் கூட திடீர்னு உங்க கைக்கு வரத்துக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு இன்சூரன்ஸ் பணமெல்லாம் கூட திடீர்னு வரத்துக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஆனாலுமே அஷ்டமாதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால தந்தையுடைய உடல்நலத்துல சற்று அக்கறை எடுத்துக்க வேண்டியது அவசியம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கும் காரணத்தினால சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். 10ஆம் இடத்ததிபதி குரு பகவான் 12ஆம் பாவகத்துல மறைஞ்சிருந்தாலுமே தொழில் வகையில பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளையும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை அமைச்சு கொடுக்கக்கூடிய சூழலையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டாக்கும். இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, உங்க ஜென்ம நட்சத்திர நாள் அன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மனை சென்று வழிபாடு செய்யறதுனாலையும் புதன்கிழமை தினங்கள்ல பெருமாள் ஆலய வழிபாடு செய்யறதுனாலையும் முன்னேற்றகரமான பலன்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.